எண்ணம் கொண்டாயே அண்ணா, இதற்கு நான் என்ன செய்வேன்? அண்ணா,
தம்பி
இருவர் உயிரை எண்ணம் கொண்டாயே அண்ணா, அண்ணா,
தம்பி துரியோதனா,
நம் இருவரும் உறங்கிக் கொண்டு இருக்கின்ற நேரத்திலே நம் இருவர் உயிரினம் வாங்களித்த அந்த இடையன் அண்ணா,
நேரத்திலே யார் துணை கொண்டு அவன் நம்மை இருவரையும் கொன்று விடுவான் என்று எண்ணம் கொள்கிறார்.
அந்த பாண்டவர் துணை கொண்டு.
பாண்டவர் துணை,
அது மட்டுமா, பாண்டவருக்கு அந்த பேரை பையன் அர்ஜுனன் இருக்கின்றானே,
அவனுடைய துணை கொண்டு
நம் இருவர் உயிரையும் வாங்க நினைக்கிறான் அண்ணா.
நம் இருவரையும் ஒரு அதிவீரன் என்று வந்த அர்ஜுனன் நண்பா துரியோதனா, அந்த பஞ்ச பாண்டவரிலே நடுப்பிறந்தவனாக விளங்க விளங்கக்கூடிய அந்த வேலி விதிகளை என் கரத்தால் இருக்கக்கூடிய அரவ வானத்தை விடுத்து ஒரே இடையால் அவன் சிரசை கொய்து விடுகிறேன்.
ஆமா அண்ணா, ஆமா
யாரொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
அண்ணா.
ஐயா
ஆகையால்
நண்பா துரியோதனா, இதுவரை செய்த யுத்தம் இருக்கிறதே, சொந்த பலத்தால் செய்த யுத்தம்.
அண்ணா, ஆமா,
இன்று பதினேழாம் நாள் நடக்க இருக்கிற யுத்தம் தெய்வ அனுகரத்தால் நடைபெறக்கூடிய யுத்தம். எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
ஆண்டவன் உதவியாலே, ஆண்டவன் உதவியாலே அமர் செய்தி பாண்டுவின் புதல்வானான பற்குணங்கள்
நீண்டதோ நீண்டதோர் பானத்தால நிலை கலங்கிட செய்வேன் என்று மீண்டும் நான் வருவேன். நன்னாய் வருவாயே.
ரெண்டோ துரியோதனா, இன்று பதினேழாம் நாள் யுத்தத்திலே எனக்கு தாங்களும் தந்தையானார்.
அண்ணா,
அந்த பஞ்ச பாண்டவர்களை கொன்று குவித்து வருகிறேன். புது தாம்பலம்.
அப்படியா அண்ணா?
ஆமா,
நீங்கள் போருக்கு செல்வதற்கு தயாராகிவிட்டீர்களா
தயாராகிவிட்டேன். இதில் யாதொரு மாற்றமும் கிடையாது.
அண்ணா? என்னுடன் அரசு செய்ய
எப்படி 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 எப்படி
அண்ணா,
அண்ணா
என்ன வீரான கண்ணா கேள உன்னமே துரோண தன்னை அந்த புகழுள்ள சுத்த
எப்படி எப்படி அயாமல் சொல் நண்பா.
அவன் நேர்பட செய்தான் பாவி. அண்ணாமாய் ஐவர். வாரியே போருக்கு வாரா.